ஒரு பவுல் எடுத்துக்கிடுங்க. இந்த பவுலில் நம்ம ஒரு டீஸ்பூன் வந்து சால்ட்டு போட்டுடலாம். சால்ட்டு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க தண்ணியை, உப்பு தண்ணியை நம்ம லைட்டாக தொளிச்சு விடலாம். நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். இப்போ நம்ம ஒரு கரண்டி தோசை மாவு விடலாம். இப்போ தோசையை நம்ம திருப்பி போடலாம். இப்படி திருப்பி போடுறதுனால தோசை வந்து உப்புனால கக்கிமோ, சாப்பிட முடியாமல் ஆயிருமோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். தோசை வந்து நல்லா விட்டு வந்துருக்கு பாருங்கள். எத்தனை தோசை வேணாலும் நீங்கள் சுட்டு எடுக்கலாம். திருப்பி போட்டும் எடுக்கலாம், அப்படியே ரோல் பண்ணி எடுக்கலாம், எப்படி வேணாலும் நம்ம விருப்பம் தான். இப்போ நம்ம திருப்பி எடுக்கலாம். இப்போ நம்ம திருப்பி எடுக்கலாம். எப்படி சூப்பராக இருக்கா? அடுத்து ரெண்டாவது டிப்பு நம்ம பார்த்துடலாம். இந்த வெங்காயம் மேல் மூடை வந்து கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆயில் விட்டுடலாம். நல்லா தேய்ச்சி விட்டுடலாம். இப்போ நம்ம திருப்பி போட்டுடலாம். திருப்பி போட்டாச்சு. ரெண்டு தோசை சுட்டாச்சு. எத்தனை தோசை வேணாலும் நீங்கள் வந்து சுட்டு சாப்பிடுங்க. இனி கஷ்டமே இல்லை. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் Foodie with binu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.